கோவை சாய்பாபா காலனி பகுதியில் புதிய மேம்படுத்தப்பட்ட நவீன வசதிகளுடன் கூடிய கிரனஜி பிசியோதெரபி மையம் துவக்கம். கோவையில் கடந்த 20 வருடங்களாக பிசியோதெரபி தொடர்பான சிகிச்சைகளை வெல்னஸ் பிசியோதெரபி வாயிலாக சிறப்பு நிபுணர் கலைவாணி அளித்து வருகிறார். இந்நிலையில் பிசியோதெரபி சிகிச்சையில் புதிய மேம்படுத்தப்பட்ட வசதிகளுடன் கூடிய புதிய கினர்ஜி என்னும் பிசியோதெரபி மையத்தை பிசியோதெரபி நிபுணர் கலைவாணி துவங்கியுள்ளார். சாய்பாபா காலனி பகுதியில் கங்கா மருத்துவமனை எதிரில் துவங்கியுள்ள புதிய மையத்தின் துவக்க விழாவில் ஸ்ரீ கைலாச பில்டர்ஸ் நிர்வாக இயக்குனர் ரவி தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக சாய்பாபா கோவில் அறங்காவலர் பாலசுப்ரமணியம் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். தொடர்ந்து PVR உணவுப் பொருள் நிறுவனத்தின் இயக்குனர் சுபத்ரா வாசன் குத்துவிளக்கேற்றினார். புதிய பிசியோதெரபி மையம் குறித்து சிறப்பு நிபுணர் கலைவாணி கூறுகையில், சினர்ஜியின் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் நவீன வகை பிசியோதெரபி உபகரணங்களை கொண்டு சிறந்த பிசியோதெரபி சிகிச்சை வழங்க உள்ளதாகவும், ஸ்பைன், எம்டியோகேர், தெராமாஸ்டர், ட்ரீ டூ டேபிள், இன்ஃப்ளின் வகை என பல்வேறு எந்திரமயமாக்கப்பட்ட பிசியோதெரபி உபகரணங்களை கொண்டு இங்கு சிகிச்சை வழங்க உள்ளதாகவும் தெரிவித்தார். அறுவை சிகிச்சைகளுக்கு முன்னர் இது போன்ற பிசியோதெரபி சிகிச்சையை முயற்சி செய்தால் சில நேரங்களில் அறுவை சிகிச்சைகளை தவிர்க்க இயலும் எனவும் அவர் தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் கலைவாணி, ஃபிசியோதெரபிஸ்ட். 18 இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் வெல்னஸ் ஃபிசியோதெரப்பி அப்படிங்கிற நேமில் நாராயணகுரு ரோட்டில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ஹேண்ட்ஸ் ஆன் டெக்னிக்ஸ் நிறைய யூஸ் பண்ணி நிறைய பேருக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ இது வந்து ஒரு அட்வான்ஸ்டு வெர்ஷனாக வந்து கினர்ஜி அப்படிங்கிற நேமில் இப்போ சாய்பாபா காலனியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கங்கா ஹாஸ்பிட்டல் ஏ பிளாக் இருக்கு இல்லையா, அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் கினர்ஜி ஃபிசியோ அப்படின்ட்டு செகண்ட் ஃப்ளோரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது கம்ப்ளீட்லி வந்து இம்போர்ட்டட் ஃபிசியோ எக்யூப்மெண்ட்ஸு. ஸோ நமக்கு வந்து இப்போ டீகம்ப்ரெஷன் தெரப்பி இருக்குது, இதில் RPMS, magnetic stimulation, அப்புறம் ஸ்ட்ரோக் ரீஹாபிலிட்டேஷன் இதில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். விமன்ஸ் ஹெல்த்தை வந்து இதில் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம். உமன்ஸ் ஹெல்த் அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த காஃபிங், ஸ்னீசிங், அப்போ யூரினரி லீக்கேஜ் இருக்கும், அந்த பெல்விக் ஃப்ளோர் வீக்னஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் இதில் நம்ம அட்ரஸ் பண்ண முடியும். ஸோ இது வந்து நிறைய ப்ராப்ளத்துக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ் ஃபார் சர்ஜரியாகவும் இருக்கும். நிறைய க்ரானிக் பெயின்ஸ், ரொம்ப நாளாக எனக்கு சரியாகலை, ரொம்ப சேலஞ்சிங் கேசஸ், அந்த மாதிரி பெயின்ஸுக்கும் வந்து இதில் நம்ம வந்து நல்லா ரெக்கவரி கொடுக்க முடியும்.